Welcome to regular veettu samayal. வாழைத்தண்டு எல்லாருக்குமே தெரியும் இதோட மருத்துவ குணம். இதில் ஒரு கூட்டு எப்படி செய்கிறதுன்னு தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ரொம்ப பர்ஃபெக்டான, டேஸ்டியான, ஹெல்த்தியான ஒரு கூட்டு ரெசிபி. இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ரொம்ப பழசாகாத ஃப்ரெஷ்ஷான ஒரு வாழைத்தண்டாக வாங்கிக்கலாம். அந்த வாழைத்தண்டில் அடியும் நுனியும் கட் பண்ணிவிட்டு மேலே ஏதாவது நார் மாதிரி இருக்குன்னா அதையும் சீவி எடுத்துட்டு இந்த மாதிரி மெலிசான ரவுண்ட்ஸாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம ரவுண்டு கட் பண்ணும்போதே நமக்கு அதிலிருந்து நார் இந்த மாதிரி நமக்கு வைண்ட் பண்ணி எடுக்கிற மாதிரி கிடைக்கும். இது ஒரு மாதிரி நூல் மாதிரி நல்லா நமக்கு சுற்றி சுற்றி எடுக்க எடுக்க நல்லா க்ளீனாக கிடைக்கும். இந்த மாதிரி கட் பண்ணி கட் பண்ணி நாரை நம்ம கையில் சுற்றிட்டு ஒரு ஆறு துண்டு ஏழு துண்டு கட் பண்ணதுக்கப்புறம் இதை எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து வச்சு நீல வாக்குலேயும் குறுக்கு வாக்குலேயும் நம்ம அரிஞ்சோம் அப்படின்னா நமக்கு நல்ல ஸ்கொயர் ஸ்கொயரான Perfect பீசஸ் கிடைக்கும். இந்த மாதிரி நம்ம ஃபுல் வாழைத்தண்டையும் நல்லா அரிஞ்சு இந்த மாதிரி துண்டுகள் போட்டுட்டு நம்ம நல்ல சுத்தமான தண்ணியில் இந்த துண்டுகளை போட்டுக்கலாம். அப்போ தான் நம்மளுடைய வாழைத்தண்டு நிறம் மாறாமல் இருக்கும். இந்த மாதிரி எல்லா வாழைத்தண்டையும் நம்ம பீசஸ் பண்ணி இந்த மாதிரி மொத்தமாக நம்ம அரிஞ்சு எடுத்துட்டோம். வேலை கட் பண்ணும்போது உங்களுக்கு வந்து நார் அடிபடலைன்னா இந்த மாதிரி விரல் விட்டு இதில் அப்படி சுற்றுனீங்கன்னா நார் இருந்தால் கையிலே கிடச்சிருங்க. அப்படி இல்லைன்னா ஒரு ஃபோர்க்கோ ஸ்பூனோ வச்சு கூட நீங்கள் நாரை வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு நூறு கிராம் கடலைப்பருப்பை நல்லா தண்ணியில் ரெண்டுலேருந்து மூணு தடவை கழுவிட்டு நம்ம ஒரு குக்கரில் போட்டு இந்த பருப்பு வந்து முழுசுற அளவுக்கு தண்ணி, அதாவது ஒரு ஒரு டம்ளர் தண்ணி இருந்தால் பர்ஃபெக்டாக இருக்கும், ஊற்றி குக்கரை மூடி போட்டு வெயிட்டையும் போட்டு மினிமம் மூணுலேருந்து நாலு விசில் விட்டோம் அப்படின்னா பருப்பு நல்லா வெந்து வந்துடும். அதே டைமில் நம்ம ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கால் மூடிக்கு அதிகமாக அரை மூடிக்கு கம்மியான தேங்காய், ரெண்டு பச்சை மிளகா, காரத்துக்கேற்ப நீங்கள் கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கலாம். அதோட ஒரு ஸ்பூன் ஜீரகம் போட்டு ஒரு கால் டம்ளர் தண்ணி விட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம தேங்காய் அரைப்பட்டு வந்துருச்சுங்க. இந்த தேங்காய் அரவை இந்த மாதிரி இருந்தால் நமக்கு பர்ஃபெக்டாக இருக்குங்க. இப்போ நம்ம காய் அரிஞ்சு வச்சாச்சு, தேங்காய் அரவை ரெடியாக இருக்குது. பருப்பும் அந்த டைமில் நமக்கு வெந்து வந்துருச்சு. இந்த பருப்பு எப்படி இருக்கணும் அப்படின்னா ரொம்ப குழையக்கூடாது, பருப்பு வெந்திருக்கணும். ஆனால் நமக்கு நமக்கு ரொம்ப வந்து அது ஸ்மாஷியாக போயிடக்கூடாது. வெந்த பதத்தில் அப்படியே இருந்ததுன்னா பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போ ஒரு வாணல்லையோ மண் பாத்திரத்துலேயோ ரெண்டு ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு இதில் கொஞ்சமாக கடுகு, கடுகு பொரிஞ்சோடனே உளுத்தம்பருப்பு, அதோட கூடவே நம்ம ஒரு வரமிளகா, ஆல்ரெடி ரெண்டு பச்சை மிளகா தேங்காயில் அரைச்சிருக்கிறோம். அதுக்கு தகுந்த மாதிரி காரத்துக்கு வரமிளகாயை மூணா நாளாக கிள்ளி இதில் ஆட் பண்ணிவிட்டு ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தை நம்ம இதில் பொடியாக அரிஞ்சு ஆட் பண்ணிவிட்டு இது ரொம்ப கலர் சேஞ்ச் ஆகலாம் தேவையில்லை. ஜஸ்ட்டு ஒரு தடவை இந்த எண்ணெயில் சாட்டே பண்ணதுக்கு அப்புறமா மீடியம் சைஸில் ஒரே ஒரு தக்காளியை நல்லா பொடியாக அரிஞ்சு நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். சின்ன தக்காளியாக இருந்தால் ரெண்டாக ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா கலந்து விட்டுட்டு இதில் தேவைக்கேற்ப உப்பு ஆட் பண்ணிவிட்டு அதோட கூடவே கொஞ்சமாக மஞ்சத்தூளையும் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நம்ம தக்காளி லைட்டாக வணங்கி வர்ற ஸ்டேஜில் அரிஞ்சு வச்சுருக்கிற வாழைத்தண்டு நம்ம அந்த தண்ணியிலேருந்து நல்லா பிழிஞ்சு பிழிஞ்சு எடுத்து இதில் ஃபுல்லாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போ எல்லா தண்டையும் இதில் நம்ம ஆட் பண்ணிக்கணும். தண்ணியை வடித்து இந்த அளவுக்கு எல்லாத்தையும் நம்ம சேர்த்ததுக்கு அப்புறமா இதை ஒரு தடவை நல்லா கிளறி விட்டுக்கலாம். இந்த நம்ம தண்டுலேருந்து பிழிஞ்சு போடுறதுலேயே கொஞ்சம் தண்ணி இதில் இருக்கும். அந்த தண்ணியே நம்ம இது வேகிறதுக்கு போதுமானதாக இருக்கும். தண்டு வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, ரொம்ப பிஞ்சு தண்டாக இருக்குது அப்படின்னா ஒரே ஒரு ஆவியில் அது பர்ஃபெக்டாக வெந்து வந்துருங்க. நல்லா அடிக்கடி தண்டு செஞ்சவங்களுக்கு அந்த பதம் நல்லாவே தெரியும். இப்போ இதை ஒரு தடவை நல்லா கலந்து வச்சுட்டு மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வேக விட்டோம் அப்படின்னாவே இந்த தண்டை அரியும் போதே அதோட நார் பதம்லாம் தெரியும் போது நமக்கு தெரியும் இது ரெண்டு நிமிஷத்தில் பர்ஃபெக்டாக வெந்துரும்னு. அதே மாதிரி ரெண்டு நிமிஷத்தில் எனக்கு பர்ஃபெக்டாக வெந்து வந்துருச்சு. இப்போ இதில் நான் வந்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிற கடலப்பருப்பை அந்த தண்ணியோடையே ஆட் பண்ணிவிட்டு அதோட கூடவே அரைச்சி வச்சுருந்த தேங்காய் விழுதையும் ஆட் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரையும் கழுவி கொஞ்சமாக தண்ணி ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றி கழுவி அதையும் சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நம்ம இதை கலக்கும்போது நமக்கு தண்ணி கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி தோணும். ஆனால் இந்த மண்பானை சூட்டுக்கும் தேங்காயோட அரவை இதில் கொதிப்பட்டு வரும்போதும் அதோட கூடவே நம்மளுடைய கடலைப்பருப்பும் கொஞ்சம் ஸ்மூத்தியாக ஸ்மாஷியாக ஆகிறதுக்கும் நம்மளோட கூட்டோட கன்சிஸ்டன்சி ரொம்பவே அருமையாக அற்புதமாக வருங்க. இது இந்த மாதிரி எல்லாத்தையும் கலந்து விட்டு ஒன்று சேர வச்சுட்டு ஒரு இணுக்கு கருவேப்பிலையும் ஆட் பண்ணி இதை ஒரு மூடி போட்டு மினிமம் மூணுலேருந்து நாலு நிமிஷம் நல்லா கொதி வர்ற வரைக்கும் விட்டுட்டோம் அப்படின்னா அருமையான பர்ஃபெக்டான நம்மளுடைய வாழைத்தண்டு கூட்டு பர்ஃபெக்டாக தயாராகிடுச்சு. எடுத்து பார்க்கும்போதே அதோட கன்சிஸ்டன்சி நமக்கு பர்ஃபெக்டாக தெரியுங்க. அவ்வளோ டேஸ்டியாக இருக்குங்க. ஃபைனல் டச்சாக நம்ம ஒரு கைப்பிடி கொத்தமல்லி தழையை நல்லா பொடியாக அரிஞ்சு இதில் ஆட் பண்ணிட்டோம் அப்படின்னா அதோடய ஃப்ளேவர் அற்புதமாக இருக்குங்க. அவ்வளோதாங்க, பர்ஃபெக்டான நம்மளுடைய வாழைத்தண்டு கூட்டு தயார். நீங்களும் இதே மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டாக சொல்ல மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.